ஏய் இருங்கடா இருங்கடா, நான் வரேன்.
அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம nungu சாப்பிட போகிறோம். அது என்னடா nungu சாப்பிட்றது பெரிய விஷயம் அப்படின்றீங்களா? இந்த 15 ஆண்டு வெளிநாட்டு வாழ்க்கையில் நான் என்னத்தை அதிகமாக வந்து தவற விட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த nungu தான் சொல்லுவேன். அது ஏன்னு இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த காணொலியில் வெறித்தனமாக nungu சாப்பிட்றோம். குடும்பத்தோடு போய் எங்கள் வயலுக்கு போய் nungu சாப்பிட்றோம். போட்டியே எனக்கும் நிலாவுக்கும் தான். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். யார் அதிகமாக nungu சாப்பிட்றாங்கன்னு இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஏய் வேணுமா?
அமுதண்ணன் வந்து மரத்தில் ஏறிட்டார். அவர் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து பக்கத்தூர். காலையில் 7 மணி ஆச்சுன்னா அண்ணனை கையிலே பிடிக்க முடியாது. அதனால் விடிய காலையில் 5:30க்கே போய் உட்காந்து அவர் வீட்டு வாசலில் இருந்து அவர் முழிச்சதே நம்ம முகத்தில் தான் இன்றைக்கி முழிச்சார். அண்ணன் எங்கள் வீட்டில் வந்து ஒரு 4 மரம் ஏறணும்னே அப்படின்னு. அண்ணன் பார்த்தீங்க அப்படின்னா மலேசியாவில் ஒரு 2-3 வருஷம் வேலை பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் ஏன்னா வந்துட்டீங்க அப்படின்னு. அட என்ன தம்பி எங்கேயோ போய் உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு காசு சம்பாரிச்சோன்னு, அதுக்கு நம்ம ஊரில் ஒரு 50,000 ரூபா கொடுத்தாங்க. அதுக்கு நம்ம ஊரில் இருந்தால் கூட வந்து நான் இந்த ஒரு 3 மாதத்தில் ஒரு நாளைக்கு 5000 ரூபா எடுத்துகிட்டு வந்தேன் தம்பி nungu வெட்டி அப்படின்னாரு. சரிண்ணே, nungu இல்லாத காலத்தில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. தென்னந்தோப்புக்கு பணம் தென்னை மட்டையை இந்த சினார் எடுக்கிறதுக்கு போவேன், பாக்கு மட்டை இது வெட்ட போவேன் தம்பி, அதெல்லாம் ஆண்டு முழுமைக்கும் வேலை இருக்குது தம்பி அப்படின்னாரு. அண்ணா அந்த மாதிரி சிறப்பாக வந்து nungu வெட்டிக்கிட்டு இருக்காரு. வந்த உடனே அந்த செத்தையெல்லாம் வெட்டி விட்டுட்டு மரத்தில் நின்று nungu வெட்டி தள்ளிக்கிட்டு இருக்காரு. நான் அறிஞ்ச வகையில் உலகத்திலேயே ஒரு மரத்துடைய எல்லா பாகங்களும் பயன்படுது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச பனை மரம் தான். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கீழே கருத்தில் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் இந்த nungu இந்த பனை இந்த வெயில் காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா nungu இருக்குமா, இது முடிஞ்சதுக்கப்புறம் nungu முத்தன nungu பனம் பழமாகி கீழே விழும். அந்த பனம் பழத்தை எடுத்து பிழிஞ்சு அதுலேருந்து ஒரு சாறு வரும், அதை குடிக்கலாம், அதை சமைக்கலாம். அப்படியே அந்த கொட்டையை போட்டோம்னா அது முளைஞ்சி வரும். முளைஞ்சி வந்தால் பனம் கிழங்கு. முளைக்காத கொட்டையை கூட ரெண்டாக பொழந்திங்கன்னா உள்ளே பனம் பூ இருக்கும். அது என் போன காணொலியில் காட்டியிருப்பேன், பார்க்காதவங்க அந்த காணொலியை போய் பாருங்கள். அந்த காஞ்சி போன மட்டையெல்லாம் இருக்குது, அதை வச்சு நீங்கள் வந்து முன்னாடிலாம் வந்து நாங்கள் கொட்டா போட்டிருப்போம். வயலில் வந்து அந்த பனை மரத்து மட்டையை வச்சு தான் கொட்டா போட்டிருப்போம். அப்படி இல்லைன்னா அதை வச்சு சின்ன பசங்க காத்தாடி விளையாடுவோம். ஓலையை வச்சு குழந்தைங்களுக்கு கிளுகிழப்பு செஞ்சு தருவாங்க பனை ஓலையை வச்சு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பயன்பாடுகள் இருக்குது. பனை மரம் வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான மரம்.
மாமா, இதில் ஒரு 6-7 கொலை வெட்டலாம்.
பார்த்து விழுந்துடாம ஓடுங்கடா. சின்னவனை புடுறா, சின்னவனை புடுறா, சின்னவனை பிடிச்சிடலாம் புடுறா. டேய் வண்டி சத்தம் கேட்குதுடா, ஓரமாக வாங்க, ஓரமாக நில்லு தம்பி, ஓரமாக நில்லு, ஓரமாக நில்லு. வண்டி போயிட்டோம்டா, இப்படி நில்லுடா.
தூரம் வந்துடுங்க, தூரம் வந்துடுங்க, வாங்க. பாரி பின்னாடி வா, பின்னாடி வா.
ஏ பாரி வாடா. ஹரி தசன் ஏய்
அவன் பேர் என்ன?
தர்ஷன்.
ஆ,
தர்ஷன்.
தர்ஷனா? உன் பேர்?
கடாமுடான் 2 ஹரிஹரசுதன்.
உன் பேர்? ஹரிஹரசுதன், தர்ஷன். உன் பேர்?
அபிநேதா. அபிநேதா.
அபிநதா.
அபிநேதா.
அபிநேதா. ஆ, அபிநேதா யார்? உங்கள் அம்மா வச்ச பேரா?
தெரியல.
பையனா? ஜெயக்கடாவுடைய ஆண் குழந்தைக்கு கருணாநிதி என்று பெயர் சூட்டப்படுகிறது. கருணாநிதி.
ஏய் இருங்கடா இருங்கடா, நான் வரேன்.
ஆ அது தொடு தொடு. இங்க அது தொடங்கு தொடு தொடு.
டே பொறுமையாக தொட்டால் போதும்டா. இங்கே பாருடா பாரு, இங்கே பாரு.
இங்க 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 இருக்கு பாரு நிறையா. ஒண்ணு ஒண்ணா தொடு. இங்க தொடாத.
சும்மா தொடுறா, வாடா வாடா, ஒன்றும் பண்ணாத, வந்து தொடுறா, வாடா இங்கே வாடா.
தொடு.
சும்மா தொட்டோன்னே மூடிக்கும். இங்கே இதெல்லாம் இங்கே பாரு,
ஏ முள்ளு குத்து. உங்க பாரு, இந்த இங்க பாரு.
லேசா.
ஏ கால்ல அமுக்கு, கால்ல கால்ல கால்ல.
ம்,
ஏ கால்ல கால்ல அமுக்கு, கால்ல அமுக்கு.
ஏய் ரொம்ப மிதிக்க வேணாம் பாரு, இங்கே பாருடா, லேசாக இப்படி தொட்டால் போதும்டா.
ரொம்ப மெரிக்க கூடாது. இங்க பாரு. வச்சு இப்படி எடுக்கணும், வச்சு எடுக்கணும், எடுக்கணும்.
டேய் ஓரமாக ஓடுறங்கடா, மேலே வரும். டேய் ஓரமாக ஓடியாந்துருங்க, மேலே வந்து விழுந்துவிடும்.
என்ன காய்கறியான கொடுக்க தேவையில்ல, சும்மா ஒரு 2 குளம் 3 குளம் திங்கிறதுக்கு கொடுத்துட்டு.
ஆ
ஏய் நான் சொல்றது கேளுடா, நீ வெட்டி
மராத்தினா யாரு?
ஏன்னா பார்த்தா
உன் தங்கச்சி இருக்காங்க.
நம்ம மரத்துலேருந்து பத்தாதுன்னு நம்ம மாமா மரத்தில் வேறு வெட்டிட்டு வரோம். இன்றைக்கி ஒரு வேட்டை இருக்குது.
பாரி.
வர தெரியுமா, செய்ய தெரியுமா?
என்ன சார்பு போட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல இருக்கே. இருக்கட்டும், யூஸ் ஆகும்.
ஆ என்னங்க, என்ன வேணும்? nungu வேணுமா? இறங்கு. ஆ என்ன எந்த காய்? பேசுறியா பேசுறியா இல்லை ஏதாச்சும் நீ பாட்டுக்கு சத்தம் போடுறியா? நிலா குட்டி, நிலா இங்கே பத்தியா மாங்காய்? இங்கே வேறு மாங்காய். ஏ வேணுமா வேணுமா? பாரி குத்திராத பாப்பா மேலே. என்னது? ஏ உன் வயசுலலாம் அப்பா என்னை காட்டுக்கே கூப்பிட்டு வர மாட்டார்.
அவங்களாம் இவங்கெல்லாம் காட்டுக்கே வந்ததே இல்லை, கூப்பிட்டு வர மாட்டோம்.
இந்தக்கா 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 இந்தக்கா. காலையிலேருந்து சோறு இல்லாமல் எல்லாரும். பாரி என்ன சாப்பிட்ற? சோளமா? மக்காச்சோளம் அது பேர்.
காட்டுல எல்லாம் சோளம் போட்டுருக்குறாங்க. சோளம்.
இது போய் கூப்பிட்டு அந்த அதை இழுத்து பாரு, அதுக்கு தண்ணி விடணும்.
இந்த காயெல்லாம்
இதெல்லாம் கையால் தொடக்கூடாது. இந்த இது
தெரியுதுப்பா. நான் நேற்று அந்த குச்சி வச்சு தான் இது பண்ணேன். அதுக்கு கீழே ஒரு கம்பி அடித்து அதில் கட்டி விட்டுறலாம்ல.
இறத்து அங்கேயே பிரித்து அடிக்கணும் அப்படிங்கிறாங்க.
தெரியுதுப்பா. இங்கேயே ஏது அந்த மரத்துலேயே இது கம்பத்துலேயேவா?
ம்,
ஏன் இங்கே நீங்கள் கீழே அடிக்கலாம்ப்பா ஒரு பெரிய கம்பி.
அடிக்கலாம். அதுக்கு நம்மளுக்கு அடிக்க தெரியாதுன்னு தான் அவனை கூப்பிட்டா அந்த
ஒன்றும் இல்லை, அது ஒரு இரும்பு கம்பி தான். ஆமாம், இதுக்கு முன்னாடி 15 வருஷம் ஆச்சு நான் சாப்பிட்டு.
இல்லை கொஞ்சம் நீ எடுத்துக்க,
இது இனிப்பாக தான் இருக்கு.
அது நல்லா இருக்கும், இனிப்பாக இருக்கும் நம்ம மரத்துக்காய்.
நான் தான் ஸ்டார்ட் பண்ண போறேன்.
சாப்பிடு சாப்பிடு.
எல்லாரும் வெயிட் பண்ணுங்க.
ஆ ஆ.
டம்ளர்ல தம்பிக்கு நோண்டி கொடுங்க. அந்த அதுக்கு தண்ணியை கூட கொடுங்க.
நீ எடுத்துக்க, நீ சாப்பிடு, நீ முன்ன சாப்பிடு.
நீ சாப்பிடு சிந்து, அதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கலாம்.
அவங்களுக்கெல்லாம் அப்புறம் கொடுப்போம்.
இவன் என்ன ஆரம்பிக்கிறா அதுக்குள்ளேயே? நிலா வாயை பார்த்தியா? நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன் நிலாவுக்கு.
இல்லையா
தண்ணியே அப்படியே நோண்டி விட்டு டம்ளர்ல கொடுங்க அப்படி கொடுங்க.
நிலாவுக்கு இல்லையா அன்னைக்கு?
இந்த எண்ணெய் எப்படி பார்ப்போம் எப்படி.
இதுதான் வெட்டி நோண்ட பழம்.
அது எதுவுமே பண்ண தேவையில்ல.
நோங்கு அப்படியே எடுக்கிறாங்கல்ல அப்படியே அதுதான் இது.
பந்தயம் வச்சா தம்பி நல்லா சாப்பிடுவானா?
ம்,
பாப்போம், வினோத் சீக்கிரம் சாப்பிடுவானான்னு.
சிந்துவா நானான்னு பார்த்துருவோமா?
அதான் பொறுமை தான் நினைக்கிறேன்.
நானும் தம்பி பண்ணி வச்சு சாப்பிடுவோம். அவன் என்ன பண்ணுவான், பாதி பாதியாக தின்ட்டு வைப்பான். அப்புறம் எடுத்து நாங்கள் சாப்பிட்டு போட்டதெல்லாம் செக் பண்ணணும். ஏன் ஒழுங்காகவே திங்கலை நீ, அரை அரை இதுவோ. இந்த nungu எப்படி இனிப்பாக இருக்குது? நீ அப்பயும் சாப்பிட்டே ஓட ஓரத்து மரத்து nungu, அது சப்புன்னு இருந்தது.
ஆமாம், அது நல்லா இல்லைதான். நீலா பாரு, உனக்கு nungu எங்கே பாரு, அம்மா அப்பாலாம் சாப்பிட்றாங்க, உனக்கு
இப்பயே முன்ன வேகத்துக்கு திங்க முடியல.
சாப்பிட முடியாது இப்போல்லாம்.
அந்த வேகமாக
இன்னும் கொஞ்சம் கம்மியாக வை.
சாப்பிடு. nungu தானே. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம் ம்
இன்னும் சத்தம் கம்மியாக வருது. நல்லா இல்லையா நிலா?
ம்.
ம்.
உங்கள் பெரியம்மா இருந்த அன்னைக்கு இப்படி வெட்டி வைக்கலாம், அன்னைக்கு ஆள் கிடைக்கல. ம்.
அவளுக்கும் ஜுரம், அவளும் வேண்டான்னு தான் சொன்னான்.
இன்னைக்கு கூட அவன் எதாஸ்தா எங்கேயோ கிடச்சிட்டான் ஆள்.
ம்.
கொஞ்சம் விட்டா பிடிக்க முடியாதான். நாளைக்கு வெட்டலாமாண்டான்னா முடியாதுங்கிறான்.
ம்.
நம்ம 2 நொங்க சாப்பிட்டு வந்து பாப்பாவை தூக்கிட்டோம். இப்போ தான் சிந்து 2 nungu சாப்பிட்டு முடிக்குது. இது நல்லா இனிக்குது தானே இந்த nungu?
சூப்பரா இருக்கு.
இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். நீங்கள் அன்றைக்கி nungu, அந்த nungu நான் சொல்கிறேன் அப்பயும் அது சப்புன்னு இருந்ததுன்னு.
சப்புன்னு தான்
இல்லை, nungu இப்படி தான் இருக்கும். ஒரு வேளை சின்ன வயசில் உனக்கு இனிச்சிருக்கும்,
அது வந்து அந்த சூடா வேற இருந்ததுனால அப்படி இது நல்லா சில்லுன்னு வேற இருக்குல்ல.
சின்ன வயசில் உனக்கு இனிச்சிருக்கும் அப்படின்னு. நீங்கள் இப்போவே இந்த காய் நீங்கள் திங்கல, இது நல்ல காய் தான். இந்த அவர்
அதில் கொஞ்சம் இடம் பார்ப்போம். டீ காட்டுறோம்.
இது என்ன மதியம் சாப்பிட்டாதான் சூடா இருக்கும்.
இது இந்த மரத்தில் இந்த இந்த மரத்தில் இருக்குமே.
காலையில் இருக்கும். அதே மாடல் தான்.
இல்லை, இந்த மரம் ஒரு மரம்.
இந்த இடி விழுந்த மரத்தில் இருக்க மாதிரி.
சாப்பிடுவோம் குட்டீஸ்லாம் இருக்கிறதுனால. ஏன்னா
இதுவே தென்னை மரமாக இருந்திருந்தா, வேறு மரமாக இருந்திருந்தா இடி விழுந்ததுக்கு அப்பயே அது இறந்துருக்கும். இது பனை
இது இறந்துருச்சு, மட்டெல்லாம் இது.
நல்லா வெயில்ல போட்டு
மரமாக இருக்க போய் இது இன்னும் அரை உயிராக இருக்குது. ஏங்க? ம் ம்
இங்கே பாரு, இங்கே பாரு.
கையில் நோண்டு தோலோட இருக்கும்.
கையை.
ம்
இப்போதான் கொலைய வைக்குது.
நிலா கையில் இல்லை இல்லை, அம்மா அம்மா அந்த nungu அப்படியே கூட, கிளாஸை பிடிக்கிட்டு nungu கூட,
இதை விட இனிப்பாக இருக்கும்.
இந்த
இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் அது காய் வரும்.
nungu கொடுத்துட்டு அதை எடுத்துக்க இந்த கையில்.
வைகாசி மாதம்.
சாப்பிடு. ஆ ஆ கம்மி எல்லாரும்.
சிந்து நிலா ஆ கொடு, அப்படியே ரெண்டு கையிலையும் கொடு, விடு, ரெண்டு கையிலையும் கொடு.
வாயில வாயில வைக்கிற மாதிரி
அது என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்.
வாயில வை.
சட்டையெல்லாம் காயெல்லாம்
அது முன்னாடி நீங்கள் பண்ணப்போ அது வாயில தான் எடுத்து வச்சுது அன்னைக்கு.
கரையாயிட்டானா
இன்னைக்கு நம்ம எல்லாரும் பண்ணுறதை பார்த்துட்டு விரலை வச்சு தான் நோண்டுதுன்னு தெரியுது.
நோண்டு விரல விடுது பாரு. நோண்டு நோண்டு.
அதுக்கு அப்பவே எதா இருந்தாலும்
நிலா சாப்பிடல. ஓ
தெரியும்.
சிந்து அன்னைக்கு இதை அப்படியே எடுத்து தானே வாயில வச்சுது.
ம்.
நோண்டுன.
இன்னைக்கு வந்து அதை நோண்டணும்னு அவளுக்கு தெரிஞ்சு விரலை வச்சு நோண்டி பார்க்குறா.
ஒரு விரல உள்ள.
நிலா
கொஞ்சத்தை பார்க்குதுல்ல.
ஏய் எங்கடா nungu?
சட்டையெல்லாம் காரத்தான் ஆகும்.
அது ஏற்கனவே ஆயிடுச்சு அன்னைக்கு சாப்பிடும் போது, அதனால தான் இதை போட்டு விட்டுருக்குது இந்த சட்டையை.
அதனாலதான்
நிலா எடுத்து சாப்பிட, அப்படியே எடுத்து சாப்பிடு. இங்கே பாரு, அப்பா காட்டுறேன். இங்கே பாரு, இங்கே பாரு.
எனக்கு தெரியும் துவைச்சா போகாதுன்னு.
பிடிச்சிக்க.
அதனால நான்
இந்தா நீ சாப்பிடு,
பாரு பாரு.
போட்டுவிட்டு அந்த ட்ரெஸ்ஸே ஸ்பாயில் பண்ணிட்டேன்.
எடுத்து சாப்பிடு. நாக்கை வச்சு சாப்பிட்டு பார்க்குறான்.
விரல் உள்ள விட்டுச்சுக்கணும். அடுத்த வருஷம்லாம் இது சாப்பிடும்.
பாரிக்கு முன்னாடி நிலா சாப்பிட்ருவா.
அப்படியே கொடுக்காது சுந்தரி. மாதிரியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இலசு மாதிரியே.
பெரியவங்க சாப்பிட்டாலும் சாப்பிட்டாலும் மென்று சாப்பிட்டாலும்
மாமா இந்த மாதிரி வேற இருக்கும் தானே அவருக்கு.
இதுவே தண்ணி காய். ஆ இதுவே தண்ணி காய் தான்.
சரி இருங்க.
இந்த பாரு
இது சாப்பிட்டா நல்லாவும்.
பிஞ்சு அப்படியே இளஞ்சவு பண்ணத்துலேயே இருக்குது பாரு. இதெல்லாம் உடஞ்சது, மரத்துலேருந்து விழும்போதே உடஞ்சதுனால கெட்டு போச்சு ஒரு அரை மணி நேரத்துலேயே.
எல்லாம் அந்த மாதிரி இருந்தாங்க.
சிந்து போட்டி ஆரம்பம்.
முறைக்காரங்க சொல்லிட்டாங்க.
கமான் கமான், இது நான் இன்னும் ஸ்பேஸ் எல்லாம் பயங்கரமா வச்சிருக்கேன்.
பாரு வேணான்னு சொன்னேன்ல, இது பாரு, இப்போ தொட்டு பாரு, இதுதான் விற்கிறேன் நம்ம, அதான் விற்பானு.
அதான் இப்படி தான் வந்தேன். அதுதான் சொன்னேன், விற்கிறதெல்லாம் இப்படி தான் இருக்கும்.
இங்கே பாரு, சாப்பிட்டா இப்படி தோல் கூட இருக்கக்கூடாது.
நீ பார்க்கல, நான் கிளீனா தான் சாப்பிட்டுருக்கேன்.
தோலும் இருக்கக்கூடாது, தோலும் இருக்கக்கூடாது.
ஒரு பீஸ் இருக்கு. ஸோ ஏன் அப்படியே ஹஸ்கியும் சேர்த்து கடிச்சு பொறுமையா சாப்பிடுங்க, முழுங்க கூடாது.
சாப்பிட்டு வந்தீங்களா?
தண்ணியெல்லாம்
நாங்க காலையில சாப்பிட்டோம்.
நான் காலையிலே இதுக்காக குடலை காய போட்டு உட்காந்துருக்கேன்.
நான் அவசரப்பட்டு சாப்பிட்டேன், பட் ஆனா ஓகே தான். இடம்லாம் வச்சிருக்கிறேன்.
இந்த மாதிரி nungu சாப்பிட்டா தான் இந்த நாளையும் தின்னா போதும்.
இல்ல குட்டி.
இல்ல
இப்போ நான் சாப்பிட்ற காய் மாதிரினா 50 காய் தின்னாலும் வயிறு ரொம்ப அது தண்ணி
அது தின்னுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அது பாட்டுக்கு
அது தண்ணி தான் இருக்கும்.
இருங்க இருங்க, சாப்பிட்டு நீங்களே சும்மா
வெட்டுறவங்களுக்கு தான் கை வலிக்கும். இதெல்லாம் உள்ள அப்படியே இளஞ்சிவப்பாகவே இருக்குது.
அதுதான் இப்போதான் குறும்பா இருக்குல்ல.
இந்தா என்ன வண்ணத்தில் இருக்குது பாரு, அது
பிங்க் ஒன்று.
பிங்க் வண்ணமா? அது பேர் இளஞ்சிவப்பு, இளம் சிவப்பு. சிவப்பே வந்து இளம் இளம் இலசாக இருந்தால் அப்படி தான் இருக்கும்.
லைட் கலர்ல இருக்குல்ல.
அதெல்லாம் வேணாம்மா, இதை தின்னா
நீ கெஸ்ட் மாதிரி
இலசம் இருக்கும் பாரு, இருக்கும்.
இந்தா அந்த தோலை உரித்து மட்டையை உரித்து எடுத்தால் எப்படியும் எடுக்கலாம்.
சாப்பிடாததுனால உன்னை ரெஸ்ட் எடுக்க விடாம நாங்க
அப்படியே அப்படியே கடிச்சு சாப்பிடலாமே.
இதை வந்து ஆமாம், இதை அப்படியே கட்டி சாப்பிட்லாம். ஏற்கனவே இது முத்தல், அதுலேயும் தோலோட தின்னோம்னா அவ்வளோதான்.
இல்லை, இலசா இருக்கிறது பாரு.
ஏவி கம்மன் என்ன 4 தான் சாப்பிட்ருக்கியா?
இது இலசு தான். 4 சாப்பிட்ருங்கண்ணா. அந்த பக்கம் வச்சுருக்கிறதுல என்ன, போய் எடுத்துருவா போ. அங்கே கீழே வெட்டி வச்சிருக்காரு பாரு அப்பா, அதை எடுத்துருவா.
4 5 7 8 9 10. 10னா நம்ம எத்தனை ஓட்டையில இருக்கிறது சாப்பிட்ருக்கோன்றதான் கவுண்ட், சரியா?
ஆமாம் ஆமாம், அப்படி தான் கணக்கு. போய் அப்பா வெட்டி வச்சிருக்கிறத எடுத்துருவா போ. ஆமாம், இது முத்தல் மாதிரி தான் இருந்தது, ஆனால் உரித்த பிறகு சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
அதெல்லாம் சாப்பிடாத நீ.
சரி, நீங்க என்ன ட்ரை பண்றீங்களா?
நம்ம மரத்துக்காய் ஆனால் ருசியாக இருக்குது நல்லா.
இதை விட அந்த மரத்தில் தான் ருசியாக இருக்கும்.
எது?
இல்லை,
ஆமாம், தண்ணி இனிப்பாகவே இருக்கும்.
இதுதான் நல்லா.
ஆனால் இப்போ இது வரைக்கும் சாப்பிட்டதுல இதுதான்.
வயிறு என்னால் சாப்பிட முடியல, வச்சுட்டா அப்புறம் நான் போட்டியில தோத்துருவேன்.
அதை வச்சுட்டு ஒன்று யாரும் அதை எடுக்க சொன்னா அதை யாரும்
கடாசு
தூக்கி போட்டுட்டா
போட்டு
நான் தான் அதை சாப்பிடாதன்னே சொன்னேனே.
வெயிட் பண்றேன்.
இது சிந்துவோடது. சிந்து 76 nungu. இந்த மாதிரி 76 கன்று.
கண்ணு.
ஆமாம், முழு காயாக பார்த்தா ஒரு 10 15 20 25 காய்கிட்ட இருக்கும்.
ஒரே ஒரு சாதனை இது. வீட்டுக்கு போய் குளிப்பாட்டுற சரியாயிடும்.
20 25.
ரொம்ப எரியுதா?
நான் 82. இந்த மாதிரி 82.
6 கம்மியா சாப்பிட்றேன். அதுல 3 என்னோடது, 3 என்னோடது.
ஒன்றும் கிடையாது, பொய்.
நான் சொன்னது
3 ஒன்றுது இல்லை. வேணா நான் உண்மையை சொல்லணும்னா இந்த வரிசையில் இருக்கிற இந்த 4 நொங்கும் வெறும் தனித்தனியாக தான் இருந்தது, சின்ன nungu.
அதை நான் விட்டு கொடுத்துட்டேன் உங்களுக்கு.
அதனால் வேணால் இருக்கலாம். இது போக இன்னமும் காய் இருக்குது.
இதெல்லாம் சாக்கில் போட்டு கட்டி இப்படி போட்டால் நான் அதை மறுபடியும் பைப்பு வைக்க வரமுல்ல, அப்போ
சோப்பு போடாம தானே குளிச்சு நீ நல்லா சோப்பு போட்டு குளிச்சு பவுடர்லாம்
1 2 3 4 5 6. பரவாயில்ல, நம்ம மரத்துலேயே அப்போ 10 குலைக்கு மேலே இருந்ததோ.
போட்டுட்டு எல்லாருக்கும்
நிறையா நம்ம காய் தான் இப்போ சாப்பிட்டது எல்லாமே.
அதான்.
பேபி அப்படியே கொண்டு வந்து வீட்டுல விடுறீங்களா?
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தொடர்ந்து பயணிப்போம்.